சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிற ஐயோ மாடு பாவி.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள. ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நடைபெற இருக்கின்றது பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். 14 வண்டிகள். ஏத்தாப்புல கார் நிக்குது, ஏத்தாப்புல காரு, ஏத்தாப்புல காரு, சாரதி கவனா தர்மேந்திரனே காரு, கொஞ்சம் கார் போய்க்கிறேன். போட்டு போட்டா பைக்லா பைக்லா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 14 வண்டிகள். முதலாவதாக சூரக்குண்ட பாலகிருஷ்ண நினைவாக அருண் திரைப்பான். இரண்டாவதாக பெரிய சூரக்குண்டா மேல்மறை ஆர்கே பிரதர்ஸா, கூடலூர் காசி சாண்டிலியனா, ஆட்டுக்குளமா, தேனி கம்பமா, பொய்யகரை பட்டி பறவையா? கடுமையான போராட்டம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சிட்டு வண்டி 14 வண்டியில் 14 வண்டியில் தற்சமயம் முதலாவதாக மேல்மறை ஆர்கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி காவல்துறை சசிகுமார் தெற்கு பட்டாவதாக.
ஏ தடா.
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக பெரிய சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக அருண் தருண்.
ஆ
வீடியோ வந்துருங்க. கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக ஆட்டுக்குளம் சங்கர், நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன் ஆமூர் GM சாமி பிரபு பிரதர். கடுமையான போராட்டம் 14 வண்டிகளை 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா சூரக்குண்டு தர்மேந்திரனா, மேல்மலையா சூரக்குண்டுவா, தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக பெரிய சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக.
மாடு பக்கம்.
14 வண்டிகளை தற்சமயம் 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா சூரக்குண்டு பாலகிருஷ்ணனா அது தர்மேந்திரனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக வேல்மறையை ஆர்கே பிரதர்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார்.
அண்ணா இந்த ரெண்டு மாடு விட்டுருங்க. ரைட் ஓரத்தில் ஓரம் கட்டி போங்க.
இரண்டாவதாக பாலகிருஷ்ணன் நினைவாக சூரக்குண்டு அருண் திலீபன். மூன்றாவதாக தேனி மாவட்டம்
இது நம்ம தலையில போங்க. ஆ இதில் போங்க, அப்படியே இதில் போங்க, இதில் போங்க, அப்படியே.
கடுமையான போராட்டம். மீண்டும் நான்காவதாக
இருங்க இருங்க, மாடத்தை வரைய எடுப்பேன், வரைய எடுப்பான்.
ஆட்டுக்குளம் தங்க. 14 வண்டிகளில் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா சூரக்குண்டு தர்மேந்திரனா கூடலூர்
ஆ போட்டோம். ரைட் சைடு ஓரத்தில் ஓரத்தில் போங்க.
பிரதீப் காவல்துறை. மூன்றாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக இரண்டாவதாக கூடலூர், முதலாவதாக மேல்மறை ஆட்சி பிரதர்.
போட்டு போட்டு மாடு பக்கம்.
மதுரை மாவட்டம் சூரக்குண்டா பாலகிருஷ்ணன் நினைவாக அருண் சொல்வார். நான்காவதாக ஆட்டுக்குளம் செல்வம் அம்மா சூரக்குண்டு ER விவேக் நினைவாக கணேசன் பறவை அம்மா பொண்ணு கார்த்திகேயன் கேசிபாய் காசி சாண்டில்யன் கூடலூர்.
இந்தா இரு. போட்டு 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 போட்டு. ஆ போயிடும். ஆ போங்க.
வெங்கடேஷ் நினைவாக ஆர் கணேசன் பறவை அம்மா போட்டு கார்த்திகேயன் கேபி பாய்ஸ் போட்டி வருகின்ற சாரதி சிவனேசார். ஐந்தாவது பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி பிரதீப் காவல்துறை. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போடாச்சு.
வண்டியில் சாரதிகள் கவனம், முதல் பரிசு பெறுவதற்கு மேல்மலை ஆட்சியர் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி காவல்துறை சசிகுமார். இரண்டாவது பிடிப்பதற்கு கூடலூர் காசி சாண்டியன் ஆமூர் பிரபுக்கிறார். மூன்றாவது பிடிப்பதற்கு மூன்றாவது பிடிப்பதற்கு சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக அருண் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மேல்மலை, இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டியன் ஆமூர், மூன்றாவது பிடிப்பதற்கு தெற்குப்பட்டியா கடுமையான போராட்டம்.
போறாடா என்ன போவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மேல்மலை ஆர்கேபுரம் சூராட்சி மன்ற தலைவர் தங்கமணி காவல்துறை சசிகுமார், கூடலூர் காசி சாண்டியார் ஆமூர் டி.எம்.
போங்க, மாடு பக்கம்.
காமேஸ்வரன் காமேஷ் டி.எம். காமேஷ். மூன்றாவதாக தெற்குப்பட்டி பிரதேஷ் காவல்துறை பாட்டி வருகின்ற சாரதி சேகர். நான்காவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ண நினைவாக அருண் சினிமான். ஐந்தாவதாக பெரிய சூரக்குண்டு ER Venkatesh நினைவாக கணேசன் பறவை அம்மா பொண்ணு கார்த்திகேயன் KPS பாய். 14 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறாவதாக தேனி சுருளிப்பட்டி சோனி முத்தையா சுவாமி துணை செந்தில் விஸ்வா. ஏழாவதாக பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர் நினைவாக சின்ன வேலம்மாள் பொய்யக்கரப்பட்டி சுரேஷ் மானா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டி. என்ன பைக் வாங்கினேன், என்ன பைக் வாங்கினேன்.
அண்ணே தூம்பு இருக்கு சைட்ல, உங்களுக்கு இடது பக்கம் தூம்பு கிடக்கு. கூட்டாளிகள் கவனம், உங்களுக்கு இடது பக்கத்துல தூம்பா கிடக்கு, பாத்துக்கிறீங்க. பஸ் சாரதிகள் கவனம், பஸ் பஸ் உங்களுக்கு வலது பக்கம் பஸ், உங்களுக்கு இடது பக்கம் தூம்பு. மாட்டை உள்ளே இருப்பான், மாட்டை உள்ளே இருப்பான். கூடலூர் சுதீஷ் மாட்டை உள்ளே சேர்த்துக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்த 14 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மேல்மறை RK Prakash காவல்துறை சசிகுமார் பிரேம் பிரதர், இரண்டாவதாக Gudalur Kasi Sandiliyar GM Kamesh Amur Prabhu brother, மூன்றாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை பிரதீப், நான்காவதாக பெரிய சூரக்குண்டு, ஐந்தாவதாக சூரக்குண்டு. ஒன்றல்ல இரண்டல்ல, 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, நாகப்பம்பட்டி சேகரா, சுதீஷா, கடுமையான புற சுபநேசனா, தர்மேந்திரனா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகளிலே 5 வண்டியில் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மேல்மறை RK Prakash ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி பிரேம் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரதீப் காவல்துறை ஓட்டி வருகின்ற சாரி நாகப்பம்பட்டி சேர்ந்த சேகர். மூன்றாவதாக Gudalur Kasi Sandiliyan GM Kamesh Amur Prabhu Pillai ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ். நான்காவதாக பெரிய சூரக்குண்டு ER Venkatesh நினைவாக ஆர் கணேசா, பறவை அம்மா பொண்ணு கார்த்திகேயன் KPS பாய் KPS பாய். ஐந்தாவதாக சூரக்குண்ட பாலகிருஷ்ண நினைவாக அருண் திலீபான். ஆறாவதாக பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் பொய்யக்கரைப்பட்டி மானார் சுரேஷ். போய் திருப்பிக்க, போய் திருப்பிக்கிறேன், அட்வான்ஸா போய் திருப்பிக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகள்ல தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மேல்பாறை RK ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி, இரண்டாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை பிரதீப், மூன்றாவது பிடிப்பதற்கு Gudalur Kasi Sandiliyan CM Kamesh Amur Prabhu, நான்காவதாக பெரிய சூரக்குடி ER Venkatesan நினைவாக கணேசன், ஐந்தாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ண நினைவாக அருண் திலீபான்.
அண்ணா லைட்டு முன்னாடி போங்க. கத்துறாப்புல ஒன்று ஒன்று போங்க.
5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
இல்லை கொஞ்சம் முன்னாடி அந்த வண்டிக்கு கூட போங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி சமயத்தில் 14 வண்டிகள்.
மெதுவா மெதுவா மெதுவா.
போட்டு போட்டு பச்சை கொடி வருதாடுவா. இரண்டாவதாக தெற்குப்பட்டி, மூன்றாவதாக கூடலூர் ஆமூர், நான்காவதாக பெரிய சூரக்குண்டு, ஐந்தாவதாக சூரக்குண்டு.
ஆ போடுங்க. எந்த வானே எடுத்துக்குள்ள என்ன அவசரம்? கரண்ட் போய்க்கிட்டு ஆளு. போங்க போங்க.
காலையில கட்டி முடுறாரா?
போயிருங்க நீங்க மாட வார்த்தை.
ம் போச்சு போச்சு, கிளம்பிருச்சு. சரி, ஏன் போட்டு போட்டு இன்னும் தள்ளி போங்க. ஆ அப்படியே அதில் ஆ டிஷா.
மூணாவது மூணாவது மூணு மூணு
அண்ணே உங்கள் லெஃப்டில் லெஃப்ட் லெஃப்ட் போங்க. லெஃப்ட்டு உங்களை லெஃப்ட்டு. அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணே ஒரு பக்கம் வாங்கண்ணே. அண்ணே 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 மாடு மாடு மாடு.
14 வண்டிகளை 2 வண்டிகள் தனியாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி முதலாவதாக, இரண்டாவதாக மேல்மறை ஆர்கே பிரதர் தங்கமணி ஊராட்சி மன்ற தலைவர் காவல்துறை தெற்குப்பட்டி.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் CM Kamesh Amur பிரபு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல்மறை ஆர்கே ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். மூன்றாவதாக பறவை நகர தந்தை சாணிமுத்து சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் பொய்யாக்கரை பாட்டு. மேல்மெதுவா.
கூடலூர் காசி சாண்டிலியார் இரண்டாவதாக மேல்மறை தங்கமணி, தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். மூன்றாவதாக பறவை நகரம் தந்தை சோனைமுத்து தேர் நினைவாக பொய்யக்கரை கட்டி மானார். நான்காவதாக பெரிய சூரக்குண்டு ER நினைவாக பறவை அம்மா பொண்ணு கார்த்திகேயன் KCS பாய். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஜெயராணி நினைவாக சூர்யா பால் பண்ணை டபுள். தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சோனைமுத்து
ரெண்டை காமிச்சிட்டோமா? ஆ, அந்த இருங்க இருங்க, அந்த மாடு மாறிக்கிட்டே இருக்குது, அவ்வளோதான்.
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியா. இரண்டாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. மூன்றாவதாக பறவை நகர தந்தை சோனைமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள், பொய்யக்கரைப்பட்டி மானார் திரு. நான்காவதாக பிடிப்பதற்கு பெரிய
சரி போங்கண்ணே.
ஐந்தாவதாக தேனி மாவட்டம் முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு கிரைண்டர், இரண்டாவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு கிரைண்டர். முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு TV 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 grinder mixie fan. முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு டிவி, இரண்டாவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு கிரைண்டர், மூன்றாவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு மிக்சி, நான்காவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு ஃபேன் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியா, ஆமூர் GM Kamesh, Amur Prabhu.
போங்க போங்க, முந்திருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல்மறை RK பிரஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி, தெற்கப்பட்டி காவல்துறை சசிகுமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள், பொய்யக்கரைப்பட்டி மானார் சுரேஷ். நான்காவதாக பெரிய சூரக்குண்டு ER Venkatesh நினைவாக கணேசன், பறவை அம்மா பொண்ணு கார்த்திகேயன்.
மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சோனை முத்தையா சுவாமி துணை செந்தில் விஸ்வா. முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன், GM Kamesh, Amur Prabhu. இரண்டாவதாக மேல்மறை. மூன்றாவதாக பெரிய சூரக்குண்டு வெங்கடேஷ் நினைவாக கணேசன், அம்மா பொண்ணு கார்த்திகேயன்.
முதல் பரிசை பெறுவதற்கு Gudalur Kasi Sandiliyan GM Kamesh. Video advance வந்துருப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. இரண்டாவதாக மேல்மறை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி, நல்ல தங்கமணி, தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், பிரேமா சுதீசா. முதலில் வெற்றி பெற மாட்டின உரிமையாளருக்கு LED டிவியை பெறுவதற்கு கூடலூரா மேல்மறையா, மேல்மறையா கூடலூரா? தெற்குப்பட்டி பிரேமா சுதீசா, தெற்குப்பட்டி பிரேமா சுதீசா, சரவணனா சந்துருவா, சரவணனா சந்துருவா. முதல் பரிசு பெறுவதற்கு துணை சாரதி சரவணனா, துணை சாரதி சந்துருவா. தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான போராட்டம். கூடலூர் கூடலூர். முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியா GM Kamesh. ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ். இரண்டாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK Prakash Thangamani. முதலில் வெற்றி பெற மாட்டின உரிமையாளருக்கு LED TV, LED TV.
போட்டு லைட்டா போட்டோம்.
ஏத்தான் கொஞ்சம் பைக் மேலே வச்சுக்கிறீங்க, ஏத்தான் மீடியா பைக் கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியா GM Kamesh. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK பிரஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. தெற்குப்பட்டி பிரேமா சுதீசா, துணை சாரதி சரவணனா, துணை சாரதி கலக்கர் சந்திரவா. முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு LED டிவியை பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியான். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியான். ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ். அரசு ஓட்டுகின்ற சாரதி கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியான். தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK Prakash Prem Prakash. முதல் மாடு கூடலூர், தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியார் GM Kamesh. இரண்டாம் இடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார்.
ஆர்.கே. தங்கமணி ஊராட்சி மன்ற தலைவர். இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டிலியா GM Kamesh. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரா ரெண்டு டிவி பெறுவதற்கு LED TV ஒண்ணு நம்ம தூக்கிட்டு போயிரும்.
அந்த மாட்டு போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். தெற்குப்பட்டி ரெண்டு டிவியா ஒரு டிவியா? முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு LED LED LED. Melmarai ஊராட்சி மன்ற தலைவர் RK press Thangamani. கிரைண்டரா டிவியா? கிரைண்டரா டிவியா? முதல் பரிசு பெறுவர் மாட்டிட உரிமையாளருக்கு டிவி. இரண்டாவது பரிசு பெறும் மாட்டிட கிரைண்டர் கிரைண்டர் டிவியா கிரைண்டரா? டிவியா கிரைண்டரா? பிரேமா சுதீசா சந்துருபா சரவணனா? டிவியா கிரைண்டரா? டிவியை பெறுவதற்கு கூடலூரா தெற்குப்பட்டியா? டிவியை பெறுவதற்கு கூடலூரா தெற்குப்பட்டியா? தெற்குப்பட்டியா கூடலூரா? டிவியா கிரைண்டரா? டிவியா கிரைண்டரா?
அண்ணே போங்க, லைட்டா மாடு பார்க்கலாம்.
முதல் பரிசு பெறும் ஆட்சி உரிமையாளருக்கு TV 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 டிவியா கிரைண்டரா? டிவியா கிரைண்டரா? கிரைண்டரா டிவியா? முதலில் வெற்றி பெறும் ஆட்சியை உரிமையாளருக்கு டிவி. டிவியை பெறுவதற்கு பிரேமா சுதீசா பிரேமா சுதீசா பிரேமா சுதீசா பிரேமா சுதீசா சுதீசா பிரேமா.
மெதுவா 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 மெதுவா, நீங்க மெதுவா.
சரவணனா சந்துருவா? சரவணனா சந்துருவா? முதலில் வெற்றி பெறும் ஆட்சியை உரிமையாளருக்கு டிவி LED LED LED. எல்இடியை பெறுவதற்கு தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி. அப்புறம் இலையில கஷ்டப்பட்டுவாங்க.
எங்கடா ஓரத்தில் இல்லையா தானே ஓரத்தில் படிக்குங்க.
தெற்குப்பட்டி சசிகுமார் ரெண்டு டிவி. இரண்டாவதாக கூடலூர் GM காமே கொடி வாங்கிக்கிறங்க. தந்தை சோனியமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் பொய்யக்கரை பட்டி மானான் சுரேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி மணி. நான்காவதாக பெரிய சூரக்குண்ட ER Venkatesan நினைவாக ஆர் கணேசன் அம்மா பொண்ணு கார்த்திகேயன் KPS பாய்.
அண்ணே விளைக்க, அண்ணே விளைக்க, அண்ணே.
கடுமை இங்க இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு. மணியா சிவனேசனா? மணியா சிவனேசனா? மணியா சிவனேசனா? மணியா சிவனேசனா? மணி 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 சிவனேசன் நான்காவது. வேண்டாம்.